சினிமா அமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலேஜ் பிரபு சார் நம்மளோட நினைச்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் பாகுபலி திரைப்படம் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட் பார்ட்டும் ரெக்கார்ட் பண்ணுது செகண்ட் பார்ட்டும் ரெக்கார்ட் பண்ணுது ரெண்டு படத்தையும் இணைச்சி வந்து பார்த்தீங்கன்னா தி எப்பிக்னு சொல்லிவிட்டு ஒன்று வெளியிட்ருக்காங்க இதோடய வசூல்லாம் கேட்கும் போது இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட ரீச் ஆகும்லாம் சொல்கிறாங்களே இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது எதனால் இந்த படத்தை வந்து இப்போ ரீரிலீஸ் பண்ணாங்க சார் எதனால் ரீரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த பாகுபலி பார்ட் ஒன்னும் பார்த்தீங்கன்னா சக்கை போட்டு போட்டுச்சு பாகுபலி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டில் ஒரு படம் அது தெலுங்கில் வந்து பார்த்திங்கன்னா ராஜமௌழி தான் கொடுத்துருந்தாரு பாகுபலி பார்ட்டும் அதை விட பயங்கரமான கலெக்ஷன் ப பண்ணி பயங்கரமான மிகப்பெரிய வெற்றி படம் கிட்டத்தட்ட பெரிய கலெக்ஷன் கேட்ட ரெக்கார்ட் பிரேக் கலெக்ஷன் பண்ணிச்சு கலெக்ஷனை பற்றிலாம் நம்ம பேசுவோம் ஸோ இந்த இந்த படம் பார்த்திங்கன்னா பாகுபலிங்கிற படம் வந்து மக்கள் மனசில் வந்து பதிஞ்ச ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு படம் எடுக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து ஷூட் பண்ணுவாங்க பல விஷயங்களை ஷூட் பண்ணுவாங்க ஆனால் வந்து எப்படின்னா எல்லா விஷயத்தையும் வந்து படத்துக்குள்ள வைக்க முடியாது படத்தினுடைய ஃபுட்டேஜ் பற்றி வந்து ச நிறைய விஷயங்களை தூக்க வேண்டியிருக்கும் நிறைய நிறைய விஷயங்களை ரிமூவ் பண்ண வேண்டியிருக்கும் ஆனால் அருமையான சீன்ஸாக இருக்கும் அதாவது இதை எப்படா மிஸ் பண்ணுறது இந்த சீனை இந்த சீன்லாம் எப்படா தூக்குறது அப்படின்னு டேரக்டர் ஃபீல் பண்ணுவார் அஸ்டன்ட் டேரக்டர் ஃபீல் பண்ணுவாங்க எடிட்டர் ஃபீல் பண்ணுவார் நடித்தவங்க ஃபீல் பண்ணுவாங்க ஆனால் வந்து எடுத்து தான் ஆகணும் வேற வழியே இல்லை ஏன்னா ஃபுட்டேஜ் காரணம் ஃபுட்டேஜ் மெயின்டைன் பண்ணணுங்கிறது ரிமூவ் பண்ணுவாங்க மனசே இல்லாமல் அந்த சீனை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க ஸோ இப்படி வந்து பல சீன்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து எடுத்து வச்ச சீன்ஸ் வந்து இருந்துச்சு ராஜமௌழிகிட்ட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பாகுபலி எப்பிக் தி எப்பிக்னு ஒரு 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 ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படம் விட்டால் என்ன ஒரு ஒரு அதே படம் தான் ஆனால் வந்து அதில் வந்து இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக உள்ள விஷயங்களையெல்லாம் செஞ்சு ஆட் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் என்ன அது எப்படி இருக்கும் ஆடியன்ஸை விரும்புவாங்களா அப்படின்னு ஒரு சும்மா அது எப்படி சொல்கிறது ஒரு ஒரு பரிச்சயம் தான் இது டேரக்டர்ஸ் கட் மாதிரி ஆமாம் டேரக்டர்ஸ் கட் மாதிரி அது வந்து எப்படின்னா அந்த டேரெக்டர் முடிவு பண்ணுறாரு அப்படி முடிவு பண்ணி தான் அந்த பாகுபலி வந்து இப்போ வந்து தி எப்பிக்கின்னு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க முப்பதா முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்னித்துக்கு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிருக்கு ஆல் ஓவர் வேர்ல்டு பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ஸ்க்ரீன்ஸு அதாவது இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் பார்ட் டூ மிகப்பெரிய வெற்றி படம் அதாவது வந்து கலெக்ஷன் அழுன படம் ஆடியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ண படம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த படத்தை பார்த்துருப்பாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குல்ல அந்த தேட்டரில் பார்க்க வேண்டிய படம் அதனால எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க அதே ம படத்தை பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டையும் சேர்த்து ரிலீஸ் பண்ணால் இது வெற்றி அடையுமாங்கிறதே டவுட்டாக இருக்கும் அப்படி இருக்கும்போது எட்டாயிரம் ஸ்க்ரீன்ஸில் வந்து வேர்ல்டு ஒய்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தைரியமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அதாவது வந்து சக்க போடு போடுது அதாவது முதல் நாளே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸு இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஏன்னா வந்து ஏற்கனவே பார்த்த படம் தானே பெருசாக ஓடுமா அப்படிங்கிற டவுட்டில் ஆனால் வந்து தமிழ்நாட்லையும் நேற்றுக்கு ஒரு நாள் வந்து கூட்டம் வரதை பார்த்துட்டு அந்த அந்த படம் எப்படி சொல்கிறது அந்த அந்த ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே வந்து மறுபடியும் இன்னைக்கு வெள்ளி சனிக்கிழமை வந்து எல்லா ஸ்க்ரீன்ஸுமே இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க டியூரேஷன் வந்து மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் டியூரேஷன் இருக்கிற ஒரு படத்தை தேட்டரில் போய் ஆடியன்ஸ் பார்த்துட்டு வெளியில் வரும்போது எப் என்னடா படம் முடிஞ்சிருச்சே இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடினா நல்லாயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை வந்து பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா புது புது சீன்ஸாக சேர்த்துருக்காங்க ரொம்ப வித்தியாசமாக வந்து எடிட்டோரியல் கட் பண்ணியிருக்காங்க டேரக்டர்ஸ் கட்டுன்னு ஒன்று இருக்கும் அதாவது ஒரு படத்தை நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க பல பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒரு எடிட்டர் வந்து ஒரு கட் பண்ணுவார் டைரக்டர் வந்து ஒரு ஃபைனல் பண்ணுவார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு யாராவது பார்த்துட்டு இதை வேறு மாதிரி ஒரு கட் பண்ணலாம் வேறு மாதிரி வந்து ஆர்டர்லாம் மாற்றுவாங்க முதல் சீனை ரெண்டாவது போடுவாங்க நாலாவது சீனை ஏழாவது கொண்டு வருவாங்க இப்படி ஆர்டரை மாற்றி கொண்டு வந்தீங்கன்னா அந்த படம் வந்து வேறு மாதிரி விறுவிறுப்பாக மாறிடும் அப்படி வந்து இந்த கட் பண்ணியிருக்க விதம் இருக்குங்களா அதுவே ரொம்ப எப்படி சொல்கிறது எக்ஸ்ட்ரானரியா இருக்கு படத்தை பார்க்குற யாருக்குமே சளிப்பு கொடுக்கல இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா பார்ட் ஒன்று வந்து நூற்றி எண்பத்தஞ்சு கோடியில் வந்து இப்போ தயார் பண்ணியிருந்தாங்க அதனுடைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது கோடி யாருமே எதிர்பார்க்கல பார்ட் ஒன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாகுபலின்னு ஒரு படம் கிராண்டா பண்ணிட்டு இருக்காங்க தெலுங்கில் ராஜமௌலி பண்டார் அப்படிங்கிற பேச்சு தான் இருந்துச்சு ஆனால் வந்து இவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல அறநூற்றி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்ட் டூ பாத்தீங்கன்னா எதிரின் சொல்லுங்கள் இரநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு அந்த படத்தை வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அது வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா ஆயிரத்தி எழுநூறு கோடி அதாவது வந்து ரெக்கார்ட் பிரேக்கு டங்கல் படம் தான் பார்த்தீங்கன்னா அமீர் கானோட டங்கல் படம் ரெண்டாயிரம் கோடி வந்து ரீச் பண்ணிச்சு பாகுபலி வந்து பார்ட் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி வந்து ரீச் பண்ணிருச்சு பெரிய கலெக்ஷன் அதாவது முதல்ல ஆயிரத்தி முதல்ல ஆறுநூற்றி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணிருச்சு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாவது ஆயிரத்தி எழுநூறு கோடி கலெக்ட் பண்ணிருச்சு மறுபடியும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல இந்த படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே க்ரௌடு இதே ஆடியன்ஸோட புல் இருந்துச்சுன்னா ஏழ்நூறு கோடியை வந்து வேர்ல்டு வைடு கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறாங்க இன்னும் கூட என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரம் கோடி கூட தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க படம் பார்த்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா படத்தை பெரிய லெவலில் என்ஜாய் பண்ணுறாங்க படம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது அப்படின்னு என்ஜாய் பண்ணுறாங்க இந்த படத்தை இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த நிறைய சீன்ஸ் எல்லாம் வந்து இந்த படத்தில் வந்து ஆல்டர் பண்ணிருக்காங்க தமலா நடிச்சிருப்பாங்க தமலாவோட பல சீன்ஸை வந்து இதில் வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ரிமூவ் பண்ணிருக்காங்க அதுக்கு பதில் வேற புது புது புகை வந்து சேர்த்துருக்காங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஃபைட்டு இதெல்லாம் கூட ரிமூவ் பண்ணிட்டு டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாகுபலி தானா பார்ட் ஒன்னும் பார்த்துருக்கோம் பார்ட் டூவும் பார்த்துருக்கோம் ஆனால் இது வந்து வேறு மாதிரி இருக்கே இது வந்து உண்மையாலுமே பாகுபலி தானா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த சீன்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க மொத்தத்தில் சார் அதாவது வந்து ஒரு வெற்றி படம் அதை வந்து நீங்கள் மறுபடியும் ஆடியன்ஸ் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க எஸ்எஃப்எக்ஸ் விஎஃப்எக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணி ரொம்ப ரொம்ப இப்போ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அதை வந்து பண்ணியிருக்காங்க மொத்தத்தில் இது வந்து பாகுபலி படம் இப்போ ரிலீஸ் ஆகி அது சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு ராஜமௌலி ஆரம்பத்தில் படம் எடுக்கும் போது என்னன்னா ராஜமௌலி மேல சில விமர்சனங்கள் வந்துச்சு ஹீரோ வச்சு தான் படம் எடுக்க ராஜமௌலிக்கு தெரியும் பெருசாக வந்து ஹீரோ இல்லாமல் படம் எடுக்க ராஜமௌலியால் தெரிய எடுக்க மாட்டார் பிரம்மாண்ட பண்ணி பிரம்மாண்ட படங்கள் தான் ராஜமௌலி ஓடுச்சு ஓடிச்சு ராஜமௌலி எல்லாம் பெரிய டேரக்டர் கிடையாது இப்படிலாம் விமர்சனங்கள் வந்துச்சு அது எல்லாருக்குமே வரும் சில நேரங்களில் நீங்கள் வந்து திடீர்னு பெரிய ஆள் ஆகும்போது பெரிய வெற்றி படங்கள் கொடுக்கும் போது இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும் அந்த விமர்சனங்கள்லாம் வரும்போது ராஜமௌழி வந்து சேலஞ்சா ஒரு படம் பண்ணார் நான் அப்படின்னு ஒரு படம் அந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு ஈகை மையப்படுத்தி ஒரு கதை எழுதியிருப்பாரு அந்த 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 கதையே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது யாருமே ஹேண்டில் பண்ண முடியாது அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிராஃபிக்ஸு விஎஃப்எக்ஸு எஸ்எஃப்எக்ஸு எல்லா என்ன என்னென்ன லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி இருக்கோ அவ்வளோத்தையும் பயன்படுத்தி ஒரு இ அது வந்து பணம் ஃபுல்லாக பறந்துக்கிட்டே இருக்கும் அந்த ஹீரோவை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் மொத்தத்தில் அந்த இ வந்து பறக்கும் போது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம நிறையா இ நிறையா இடத்துல நம்ம பார்த்துருப்போம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கூட பறந்து போவோம் ஆனால் அந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக அந்த ஈயை வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க அது வந்து இப்போ ப்ராப்பராக கிராஃப் பண்ணியிருந்தாங்க அந்த படம் ஃபுல்லாகவே அது வந்து அந்த இ என்ன மாதிரி தொந்தரவு பண்ணுறங்கிறது தான் படம் அந்த படத்தை எடுக்கும்போதே என்ன சொன்னாங்கன்னா இந்த படமெல்லாம் எடுக்க வேண்டாம் இது வந்து ஒரு ஈய வச்செல்லாம் படம் எடுத்திங்கன்னா அது வந்து பெருசாலாம் ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை அது இந்த மாதிரியான படங்கள் வந்து வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை இப்படி நிறையா வந்து விமர்சனங்கள் இருந்துச்சு யார் ராஜமௌளிக்கிட்ட சொன்னாங்க அவங்க உதவியாளர்களே சொன்னாங்க சார் இது ரொம்ப ரிஸ்க் சார் இது வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தால் பெரிய லெவலில் ஒன்றும் இல்லாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா ஒரு ஈயை ஈயை வச்சு படம் எடுக்கிறோம் அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொன்னால் கூட அந்த ஈயை வச்சு படம் எடுக்கும்போது அது செலவு ரொம்ப ஜாஸ்தி கிராஃபிக்ஸில் ஃபுல் ஃபுல்லாகவே வந்து எஃபர்ட் எடுத்து பண்ணணும் ஸோ பெரிய பொருட்செலவில் எடுத்து பெரிய லாஸ் ஆயிடும்ன்ற பயம் எல்லாருமே ராஜமௌலி காட்டினாங்க ஆனாலும் ராஜமௌலி என்னென்னா எதுக்குமே அசரலாம் நான் பார்க்குறேன் நான் பண்ணுறேன் நான் ஜெயிக்கிறேன் நான் சக்ஸஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் இப்படத்தை வந்து பயங்கரமான ஒரு ஹிட் படமாக கொடுத்தாரு அந்த படத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சமந்தா நடிச்சிருப்பாங்க ஹீரோயினா சமாந்தா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்தில் ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி தான் நடிச்சிருப்பாங்க நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருந்தா கூட நிறைய பிரபலமான நடிகர்களோட நடிச்சிருந்தா கூட சமந்தாக்குன்னு ஒரு பெரிய அடையாளத்தை வந்து நாணி படம் கொடுத்துச்சு அந்த அளவுக்கு வந்து சமாந்தா வந்து எப்படி சொல்வது ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு சமாந்தா அவங்கக்கிட்ட வந்து அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக வாங்கியிருப்பார் ராஜமௌழி அந்த நாணி படம் கொடுத்தா இல்லையா அதுக்கப்புறம் ராஜமௌலியோட கேரியர் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி வெற்றி கேரியராக மாறிடுச்சு அப்படி தான் வந்து பாகுபலி எடுத்தார் பாகுபலி பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாகுபலியோட பட்ஜெட்லாம் அந்த காலத்தில் யாருமே பண்ணலை இவ்வளோ ரிச்சாக இவ்வளோ க்ராண்டாக வித்தியாசமான கதைக்களத்தோட படம் பண்ணவே இல்லை யாருமே அதாவது வந்து அதுக்கு முன்னாடி வந்து மணிரத்னம் சங்கர் இவங்க தான் பிரம்மாண்ட படங்கள் எடுக்க முடியும் அப்படின்னு இருந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ராஜமௌலி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டோட அதாவது வந்து ஒரு ஒரு கதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான கதை அந்த கதையெல்லாம் யார் ராஜமௌலிகிட்ட கொடுக்குறா அப்படின்னா ராஜமௌலியோட அப்பா அதாவது வந்து ராஜேந்திர பிரசாத் அவர் தான் வந்து இந்த கதையை வந்து ராஜமௌலிக்கு சொல்கிறாரு ராஜேந்திர பிரசாத் எப்படின்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் படங்கள் கதைகள்லாம் எழுதுறதுல பெரிய எக்ஸ்பர்ட்டு ரொம்ப பிரமாதமாக வந்து அதை எழுதுவார் ஸோ அப்படி எழுதின ரைட்டிங் எல்லாம் வந்து மகன்கிட்ட கொடுக்குறாரு நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணு இதெல்லாம் கரெக்டாக நீ எடுத்தீங்கன்னா நீ பெரிய அளவுக்கு வெற்றி அடைவே அப்படிங்கிறாரு ராஜமௌலி அந்த கதையை வாங்கி அதை எப்படி எடுக்கணுமோ அதை அவ்வளவு பிரமாதமாக எக்ஸலண்ட்டாக எடுத்து பெரிய சக்ஸஸ் பண்ண ஒரு இயக்குனர் ராஜமௌலி பார்ட் ஒன்னு பற்றி பேசணும்னா பல பேரோடைய எஃபர்ட் வந்து பார்ட் ஒன்லே இருக்குது பார்ட் ஒன் எடுக்கும்போதே பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதுக்காண்டி சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க அதாவது நம்ம முதல்ல வந்து அந்த படத்தினுடைய ஹீரோயின் அனுஷ்கா அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எஃபர்ட் எடுத்து அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க அவங்களோட கேரக்டரே பார்த்தீங்களா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த அந்த அளவுக்கு வந்து அனுஷ்கா வந்து அந்த படத்துக்காண்டி உழைச்சிருப்பாங்க அவங்க நடிப்பை போட்டிருப்பாங்க அப் அந்த அந்த அனுஷ்காவுக்கு அப்போது அந்த படத்துக்கு கமிட் ஆயிட்டாங்க கமிட் ஆகும்போது ஒரு சிச்சுவேஷன் என்ன அப்படின்னா ஒரு இயக்குநரை வந்து அவங்க வந்து காதல் திருமணம் செய்கிறதா இருந்தாங்க இந்த படம் கம்மிட் ஆகுது எப்படி பாகுபலி கம்மிட் ஆகுது அப்போ அனுஷ்கா வந்து இந்த படம் வந்து கேரக்டர் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இதில் நடிச்சா நம்ம வந்து பெரிய பேர் கிடைக்கும் அதில் நமக்கு சம்பளம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆனால் பேர் ஒரு நடிகர் நடிகர்கள் எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கதை கிடைச்சிச்சு நல்ல கதாபாத்திரம் கிடச்சிச்சின்னா சம்பளம் கூட பெருசாக பார்க்க மாட்டாங்க அந்த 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 படம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க அந்த மாதிரி அனுஷ்கா வந்து இந்த படம் நமக்கு பெரிய பேரை கொடுக்கும் அப்படின்னு முதலே நம்பினாங்க அதனால் அனுஷ்கா வந்து அந்த இயக்குநர்கிட்ட சொன்னாங்க அவர் காதலிச்சிட்டு இருந்த இயக்குநர்கிட்ட சொன்னாங்க ஒரு ஒன்றரை வருஷம் அந்த படத்தை நான் முடிச்சு கொடுத்துட்றேன் கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க அப்போ அவர் என்ன சொன்னார்னா ஒன்றரை வருஷம் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு கொஞ்சம் ஒன்றரை வருஷம் தானே கொஞ்சம் பொறுத்துக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்போ அவர் சொல்லியிருக்கார் பரவாயில்ல சரி ஒன்றரை வருஷம் நீங்கள் இந்த படத்தை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுஷ்காவுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காரு அனுஷ்கா வந்து பாகுபலியில் நடிக்கிறாங்க பார்ட் ஒன்னில் நடிக்கிறாங்க அந்த படம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் முடிஞ்சு பயங்கரமான ஹிட் ஆகிடுச்சு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட் ஆனது அப்புறம் பார்ட் டூ பிளான் பண்ணுறாங்க பார்ட் டூ மறுபடியும் அனுஷ்கா நடிக்கணும் அப்படின்னும் போது அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை வருஷம் ப்ராஜெக்ட்டு பெருசாக ஆமா நீண்ட ப்ராஜெக்ட் பட்ஜெட்டும் பெருசு கதையுமே பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் டூ விட பார்ட் டூ வந்து பிரமாதமா இருக்கும் ஒரு வேளை அனுஷ்கா நடிக்க மறுத்து இருந்தால் பார்ட் டூவே வந்திருக்காம கூட இருந்திருக்கலாம் ஏன்னா வேற ஹீரோயினை போட்டு எடுத்தால் இந்த கனெக்டிவிட்டி கூட வந்திருக்காம இருந்திருக்கலாம் ஆனால் அனுஷ்கா என்ன சொன்னாங்கன்னா இல்லை சார் எனக்கு இந்த படம் வந்து பெரிய பேரை வாங்கி கொடுத்துருச்சு இந்த படத்தினுடைய பார்ட் டூவில் வந்து நிச்சயமாக நான் தான் வந்து நடிப்பேன் நான் நடிக்கிறேன் படத்தில் நான் வந்து என்னுடைய காதலிட்ட பேசி திருமண தேதி தள்ளி வைக்கிறேன் இந்த மாதிரி வந்து வருஷம் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்போ அவர் சொல்றாரு என்ன அனுஷ்கா நீங்கள் வந்து ஒன்றரை வருஷம் சொன்னீங்க இப்போ நான் வெயிட் பண்ணேன் திருப்பி இன்னொரு வருஷம் வரீங்க இது வந்து பார்ட் டூ வந்து ரொம்ப பட்ஜெட் வேற பெரிய பட்ஜெட்டாக இருக்குது ரொம்ப நாள் வரை ஷூட்டிங் பிளான் பண்ணியிருக்காங்க அதுவாது ஒன்றரை வருஷத்தில் முடிஞ்சு வருஷத்தில் முடியுமானே தெரியாது அந்த அந்த அளவுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக அந்த படத்தை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க எடுக்கிறாங்க எப்படி தள்ளி வைக்கிறதுன்னு கேட்குறாங்க ஃபேமிலி சைடில் ஒரு ப்ரெஷர் வரும் ஆமாம் ஃபேமிலி சைட்லேயும் ப்ரெஷர் இருக்குது கேட்கும்போது அப்போ அனுஷ்கா சொல்கிறாங்க இல்லை கொஞ்சம் பொறுத்துக்குங்க அப்படிங்கிறாங்க சொல்லிவிட்டு அந்த படத்தில் அவங்க நடிக்க போகிறாங்க பார்ட் டூவில் நடிக்கிறாங்க ஆனால் இந்த சூழ்நிலையில் என்னென்னா அவருக்கு அந்த டேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சைடில் ஒரு பெரிய ப்ரெஷர் இல்லை இல்லை உனக்கு வயசாகிட்டே போகுது நீ எத்தனை நாள் வந்து தள்ளி போட்டுட்டே போவேன் இப்போ பார்ட் ஒனில் நடித்தாங்க பார்ட் டூவில் நடிக்கிறாங்க இன்னும் பார்ட் த்ரீ எடுப்பாங்க அதுலேயும் நடிக்க போவாங்க நீ வந்து உன்னைய திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போக முடியுமா அப்படின்னா அவர் ஒரு யாரோ ஒரு மருத்துவரை வந்து திருமணம் செஞ்சுட்டார் இருப்பாரு ஸோ இதுல என்ன அப்படின்னா அனுஷ்கா அன்னைக்கு வந்து அந்த பாகுபலியில நடிக்க பார்ட் ஒன்ல நடிக்க மறுத்திருந்தால் இது வேண்டான்னு சொல்லியிருந்தால் அன்னைக்கு திருமணமாய் இன்னைக்கு வந்து செட்டில் ஆயிருப்பாங்க ஆனா அதை தள்ளி போட்டதுனால பார்ட் டூலையும் நடிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால மொத்தமாவே இன்னைக்கு வரைக்கும் அனுஷ்காக்கு திருமணமாகாம இருக்கு அதாவது இனிமே வந்து திருமணம் பண்ணுவாங்க அது வேற விஷயம் ஆனா அந்த அந்த எப்படி சொல்றது ஒரு திருமணத்தை கூட வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க யாருமே அந்த மனசு வராது ஒரு நடிகையா இருக்கிறவங்க ஒரு காலகட்டம் வரும்போது திருமணம் அதுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்குது எப்படி சொல்கிறது கணவன் குழந்தைங்கன்னு வாழணுன்னு ஆசைப்படுவாங்க ஆனால் அதை கூட அவங்க தள்ளி போட்டு படத்தை நடிச்சு கொடுத்தாங்க ஸோ அவங்க சாக்ரிஃபைஸ்லாம் மறக்கவே முடியாது அனுஷ்கா அந்த பாகுபலி படத்தில் ரொம்ப முக்கியமான பங்களிப்பு பண்ணியிருக்காங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் சத்யராஜ் கேரக்டர் கட்டப்பா கேரக்டர் பார்த்தீங்களா அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் சத்யராஜ்லாம் கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஒன்றரை வருஷம் இங்கே ஒரு ரெண்டரை வருஷம் அதை மற்ற படங்களுக்கு தேதியே கொடுக்கல முழுக்க முழுக்க ஒரு இன்வால் இன்வால்மெண்ட்டோட அந்த கெட்ட கட்டப்பா கேரக்டர் பண்ணார் அந்த கட்டப்பா கேரக்டரில் சத்யராஜை கமிட் பண்ணப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ராஜமௌலி கிட்ட சொல்லியிருக்காங்க இது நம்ம தெலுங்கு படம் எடுக்கிறோம் தெலுங்குலேயே இந்த மாதிரி சத்யராஜுக்கு ஈக்குவலான ஆட்கள்லாம் இருக்காங்க வேறு ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு நம்ம பண்ணலாம் சார் எதுக்கு சார் தமிழ்லேருந்து சத்யராஜ் கூப்பிட்டு வரீங்க தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆனால் ராஜமௌலி என்ன சொல்லியிருக்காருனா கதாபாத்திரம் தான் வந்து படத்தினுடைய மைய புள்ளியா இருக்கு அதாவது பார்ட் ஒன் முடியும் போது இந்த சத்யராஜ் கேரக்டர் தான் பார்ட் டூலேருந்து இருந்து தொடங்குற கட்டப்பா க கதாபாத்திரம் என்ன பண்ண கொடுக்குது லீடே கொடுக்குற ஒரு கதாபாத்திரம் அந்த கதாபாத்திரத்துக்கு இப்படி ஒரு ஆள் வேணும் அதாவது எப்படி சொல்கிறது ஒரு ஹெஃப்டியான ஒரு அந்த பாடி பில்டடான அது சொன்னால் அது வந்து ஆமாம் கரெக்டாக தான் சொல்கிறாருங்கிற மாதிரி ஒரு ஆளுமையான ஒரு ஆள் வேணும் அது வந்து சத்யராஜ் தான் எனக்கு மனசில் படுது சத்யராஜ் நடித்தா தான் இந்த கட்டப்பா கதாபாத்திரம் வந்து பெருசாக பேசப்படும் பெருசாக நிற்கும் அதனால் சத்யராஜ் தான் இந்த பட கேரக்டர் நடிக்கிறார் அப்படின்னு சொல்லி ராஜமௌழி வந்து பிடிவாதமாக இருந்தார் அதில் வந்து மாற்றமே கிடையாது ஆனால் ரா ராஜமௌழி நினைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அந்த கதாபாத்திரமாக அவ எப்படி சொல்கிறது கட்டப்பா அப்படின்னா சத்ய சத்யராஜ் தான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கும் அந்த கட்டப்பான்ற பேர் சொன்னாலே சத்யராஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ப கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு பார்ட் டூலையுமே நடிச்சிருந்தார் இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு நடிகர்கள் கிட்டத்தட்ட ஒரு படத்துக்காண்டி ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் நடிக்கிறதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த இந்த படம் உருவாகிறதுக்கு பல பேர் வந்து துணையாக இருந்திருக்காங்க இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரா இது ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி ஹைதராபாத்தில் அங்கே தான் வந்து முழு படப்பிடிப்பையும் நடத்திருக்காங்க இந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க இந்த படத்துக்காண்டு போட்ட செட்டு பார்ட் ஒன் பார்ட் டூலாம் முடித்ததுக்கப்புறம் அந்த செட்டை கலைக்கலாமா அப்படின்னா கலைக்க வேண்டான்னு அந்த ஸ்டுடியோ ஓனரே சொல்லிட்டார் காரணம் என்னென்னா இல்லை இல்லை இதை பார்க்குறதுக்கே ஆள் வராங்க எங்கே இது பாகுபலி செட்டு எங்கே பாகுபலி எங்கே நடந்துச்சு அந்த செட்டை காமிங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க ஸோ இதை வந்து நான் எப்படி சொல்கிறது டிக்கெட் போட்டு ஷோவை வச்சா பயங்கரமாக ஓடும் போல அதனால் வந்து நான் டிக்கெட் போட்டு பண்ண போகிறேன் இந்த செட்டை நீங்கள் கலைக்காதீங்க அப்படியே விட்ருங்கன்னோன்னே அவங்க தயாரிப்பு பண்ணிடோன்னே என்ன சொல்லிட்டாங்க ஓகே சார் உங்களுக்கு உங்களுக்கு இதில் ரொம்ப ஈடுபாடு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வச்சிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க ஆனால் இன்ன பார்த்தீங்கன்னா அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு காலையில் ஸ்டுடியோ வந்து தொ திறக்கறதுக்கு ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒம்போது மணிக்கே வந்து டிக்கெட் போட்டு அனுமதி கொடுத்தாங்க பெரிய டிக்கெட் ஃபேரு அந்த டிக்கெட் போட்டு அனுமதி கொடுத்தா கீழோவது நிமிஷம் ஷோனு எடுத்தாங்க நீங்கள் வந்து பொதுவாக அந்த வெளிநாடுகள்ல எல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஷோலாம் நிறையா நடத்துவாங்க அதாவது வந்து இந்த டால்ஃபினை வச்சு ஒரு ஷோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடத்துவாங்க இந்த இந்த சர்க்கஸ் வச்சு ஷோ நடத்துவாங்க இந்த மாதிரி நிறையா டிக்கெட் போட்டு ஷோஸ் பண்ணுவாங்க சிங்கத்தை வச்சு நடத்துவாங்க சர்க்கஸ்லாம் நம்ம ஊரில் கூட இருந்துச்சு முதல்ல அந்த மாதிரி வந்து ஷோஸ் நடத்தினாங்க பாகுபலி ஷோ பாகுபலி ஷோனே வந்து அந்த அந்த அரண்மனையில் அந்த அரண்மனை செட்டை வந்து கரெக்டாக ஒம்பது மணிக்கு திறப்பாங்க திறந்தால் பார்த்தீங்கன்னா அது எப்படி ஒரு அரண்மனை எப்படி இருக்குமோ ஒரு ராஜாக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த அந்த மக்கள் எப்படி இருந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸு அந்த காஸ்ட்யூமு எல்லாத்தோடையும் ஆட்களை வர வச்சு அது முரசு கொட்டுறதுல இருந்து பல விஷயங்கள் கிட்டத்தட்ட அந்த அரண்மனையே சுற்றி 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 இருபது நிமிஷம் ஷோ நடத்திருக்காங்க தொடர்ந்து அதை வந்து பல வருஷம் பண்ணியிருக்காங்க அதில் வந்து பல எப்படி சொல்கிறது அதிலே பல கோடி வந்து பணம் வந்து கிடைச்சிருக்கு அந்த ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டிக்காரவங்களுக்கு அதில் கூட பார்த்தீங்கன்னா ராஜமௌலிக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறதா சொன்னாங்க ராஜமௌலில்ல இல்லை சார் பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம படம் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு அது நம்ம ராஜம ராமோஜி ராவ் பிலிம் சிட்டியில் தான் ஷூட் பண்ணோம் அப்படின்னோது எனக்கு அதெல்லாம் சார் சொல்லிட்டாரு ஆனால் அங்கே போனாங்க பொதுமக்கள் மொத்த படமே இங்கே தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்களே எப்படி அது முடிஞ்சிச்சு எங்கெங்கே எடுத்திருக்காங்கன்னு சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி இப்போ போனீங்கன்னா கூட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அது எல்லா இடமும் சுற்றி பார்ப்பாங்க பா கா காரணம் என்னென்னா பல படங்களுடைய செட்டுகள் அங்கே போடுவாங்க பல படங்கள் போடுற செட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாக உண்மை மாதிரியே இருக்கும் இப்போ பாகுபலிக்கு போட்ட செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எதுவுமே செட்டுன்னே யாருமே சொல்ல முடியாது அளவுக்கு தத்துருவமாக இருக்கும் ஸோ இது இந்த மாதிரி வந்து இந்த படத்தினுடைய பெருமை அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்களா அது வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது இப்போ பார்ட் டூ பார்ட் ஒன் ரெண்டையும் சேர்த்து ரிலீஸ் பண்ணியிருக்கிற படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு இந்த நேரத்துல இந்த திரைப்படத்தை அவர் ரீ ரீரிலீஸ் பண்றதுக்கு என்ன காரணம் இந்த நேரத்தை இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம ராஜமௌலி வந்து எப்படி சொல்லுது மகேஷ் பாபு வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கார் மகேஷ் பாபு அங்கே ஆந்திராவில் ஒரு சூப்பர் ஹீரோ ராஜமௌலி வந்து ஒரு ஸ்டார் டைரக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அது மிகப்பெரிய பட்ஜெட்டு மகேஷ் பாபு கிட்டத்தட்ட நம்ம தமிழில் விஜய் அஜித் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் அங்கே ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படின்னும் அந்த பட்ஜெட்டே பெரிய பட்ஜெட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் அந்த படம் ப்ரொடக்ஷனில் இருக்க போகுது இந்த படத்தை உடனே எடுக்க முடியாது ஏன்னா ராஜமௌலி வந்து இப்போ பாகுபலி கொடுத்ததுக்கப்புறம் ட்ரிபிள் ஆர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ ராஜமௌழந்து மக்கள் ஆடியன்ஸ் வந்து பெரிய படத்தை எதிர்பார்க்குறாங்க பிரம்மாண்டங்களை எதிர்பார்க்குறாங்க அதே மாதிரி அந்த குவாலிட்டி எதிர்பார்க்குறாங்க எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்னும் போது ராஜமௌலி வந்து மகேஷ் பாபு வச்சு பண்ணுற படம் ஒரு நீண்ட கால தயாரிப்பாக இருக்கிறதுனால ரொம்ப நாள் நம்மளுடைய படம் ஒன்று வராமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனை மக்களுக்கு வருவோங்கிறதுனால ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையா ஷூட் பண்ணி வச்சுருந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணாத ஃபுட்டேஜ் அதெல்லாம் வந்து நம்ம இந்த படத்தில் பயன்படுத்தலாம் மக்களுக்குமே இது ஒரு ட்ரீட்டாக இருக்கும் அனுபவமாக இருக்கும் புதுசாக அனுபவமாக இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷனும் பெரிய கலெக்ஷன் பண்ணும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இது மறுபடியும் இப்போ ரீலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்க என்ன நினச்சி ரிலீஸ் பண்ணுறாங்களோ பண்ணாங்களோ அந்த அதே வந்து இப்போ வந்து எப்படி அந்த கலெக்ஷனை இது பண்ணிகிட்டு இருக்கு இப்போ ஓகே சார் இப்போ தற்சமயத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தாரா திரைப்படம்லாம் ஒரு மிகப்பெரிய வெற்றிலாம் பெற்று இருக்கு இன்னும் அது ஆயிரம் கோடியை கிட்டத்தட்ட டச் பண்ணிடுச்சுன்னாங்க ஸோ அதோடைய ஐடியா கூட இதை விட்டுட்டாரோ காந்தாரா ஒன்று வந்துச்சு காந்தாரா டூ வந்துச்சு காந்தாராவும் இப்படி தான் காந்தாரா ஒன்று வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் தான் வந்துச்சு குறைஞ்ச ப்ரோ ப்ரொடக்ஷன் காஸ்டில் தான் பண்ணாங்க ஆனால் மிகப்பெரிய கலெக்ஷனை பண்ணிருச்சு பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்டுச்சு உலக அளவில் வந்து ரீச் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் காந்தாரா டூ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு அது காரணம் என்னென்னா பார்ட் ஒன்று பெரிய வெற்றி அடைஞ்சதுனால பார்ட் டூ வந்து ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப வந்து செலவழிச்சு பெரிய பொருட் செலவில் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது பொறுமையாக எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணாங்க அந்த அந்த வெற்றி அந்த பார்ட் டூ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணுது அப்படி இருக்கும்போது ராஜமௌலிக்கு என்ன என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து இந்த பாகுபலியை வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு எப்படி சொல்ற டேரக்டர் கட் ஒன்று கொடுத்தா எப்படி இருக்கும் ஆடியன்ஸ் அதை எப்படி ரசிப்பாங்க அதெல்லாம் கொஞ்சம் இப்போ எல்லாம் ரசிகார் வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா இடத்துலையுமே எல்லா உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து தேட்டரில் வந்து க்ரௌட் பெரிய க்ரௌட் வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ இந்த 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 ஐடியா அது சக்ஸஸ் ஆயிடுச்சு ஓகே சார் அவர் வந்து அவரோட ஐடியாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா பார்ட் ஒன்னும் பார்ட் டூ சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணணும் அதில் இது வரைக்கும் வராத ஃபுட்டேஜை சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தான் அவரோட ஐடியா இன்றைக்கி எப்போயுமே ஜெயிச்சுன்னு தான் இருக்குது இப்போ நம்ம அந்த பேசுகிற நேரத்தில் கூட புக் மை ஷோவில் ஒரு மணி நேரத்துக்கு ஏழாயிரம் டிக்கெட் சேல்ஸ் அப்படின்றாங்க இது தமிழ் வருஷன்லேயே எப்படி அப்படின்னு சொல்லும்போதோ கண்டிப்பாக உலக காலவில் அது பெரிய வசூல் பண்ணும் இல்லை சார் நிச்சயமாக அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஏழாயிரம் டிக்கெட்டு ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து வெற்றி கண்ட படம் மறுபடியும் ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க அப்படின்னும்போது பார்த்த படமே அதாவது வந்து பாகுபலி வெற்றி படம் அது பார்த்த படமே மறுபடியும் வந்திருக்கு அது இவ்வளோ கலெக்ட் பண்ணது அப்படின்னா ரெக்கார்டு தான் அதெல்லாம் அது அந்த எடிட்டிங் மேஜிக் எடிட்டிங் மேஜிக்கு இந்த இந்த மேஜிக் எப்படின்னா இன்னும் பல படங்களுக்கு வந்து இது வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் சினிமாவுக்கு இது நல்லது முதல்ல எப்படின்னா இப்போ வந்து இந்த பா இந்த எப்பிக் எப்பிக் கொடுக்குறதுக்கு ரொம்ப பெருசாக செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி ஆகும் இந்த இந்த ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த ப எடுத்த சீன்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ண சீன்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்து ஒரு ஒரு டேரக்டர்ஸ் கட் கொடுக்கறதுக்கு அந்த அளவுக்கு செலவாகாது இல்லையா அப்படி இருக்கும்போது ஒரு மினிமமான ஒரு செலவில் ஆயிரம் கோடி எழுநூறு கோடி அடிச்சிச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வெற்றி அது வந்து சினிமாவுக்கு நல்லது அதான் டேரக்டரோட ஐடியாங்கிறதா டேரக்டரோட ஐடியா மட்டும் இல்லை தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க இப்போ இந்த மாதிரி பிரம்மாண்டமாக பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த படங்கள்லாம் இருக்குல்ல இதை மாதிரி ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அடுத்தடுத்து வர ஆரம்பிப்பாங்க அது வந்து அதுவும் நல்லா ஓடிச்சின்னா பெரிய வெற்றி தான் சினிமாக்கு வெற்றி ஆடியன்ஸ்க்கும் பெரிய ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ட்ரீட்டு ஓகே சார் இது மூலமாக என்ன தெரியுதுன்னா நம்ம ஒரு குவாலிட்டியான படம் எடுத்தோம்னா அது எத்தனை வருஷங்கள் கழிச்சு ரீரிலீஸ் பண்ணாலும் மக்கள் ரசிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க நெக்ஸ்ட் ஸ்டூடியோவில் திரும்பவும் மீட் பண்ணலாம் நன்றி சார்